கல்வித்துறைங்கிறது எங்கள் புள்ள, எங்கள் பிள்ளைய நாங்கள் தான் வளர்த்து எடுக்குமே தவிர இன்னொருத்தவங்க தத்து கொடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் வன்மையாக கண்டனத்தோடு வருத்தத்தோடு நான் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன்.
இப்போ இந்த நியூஸ் விடுங்க, இதுக்கு முன்னாடி ஒரு நியூஸ்ல ஒரு சின்ன குழந்தை அந்த ஸ்கூலோட தொட்டிக்குள்ள விழுந்து இறந்து போச்சு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்தது, அது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ இந்த மாதிரி ஸ்கூல்ஸ்ல மட்டும் தான் நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ் இதெல்லாம் இதில் நடக்கல இதெல்லாம். ஏன்னா இவங்கெல்லாம் கொஞ்சம் ஏஜ் அட்டன் ஆகி மெச்சூர்டாக இருக்காங்க. ஸோ அதனால அவங்களுக்கு தெரியுது. சின்ன பசங்கிட்ட அவங்க இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன பொண்ணுகிட்ட போய் நம்ம ஏதாச்சும் ஒரு தப்பா அபியூஸ் பண்ணோம்னா அந்த பொண்ணால எங்கேயும் போய் வெளியில சொல்ல முடியாது, அப்பா அம்மா கிட்டயும் சொல்ல முடியாது, வேற யார்கிட்டயும் சொல்ல முடியாது. சொன்னா உன்னை ஏதாச்சும் பண்ணிடுவேன் மிரட்டிடுவேன்னு சொல்லி இவங்க தான் மிரட்டுறாங்களே தவிர அவங்க என்னன்னா அவங்களோட ஆட்சியை காப்பாத்துறதுக்கு அவங்களோட இது பண்ணி தான் அவங்க பார்ப்பாங்க. இப்போ அந்த ஆசிரியர்கள்லாம் காப்பாற்றி விட்டா அந்த ஆசிரியர் தரப்புல இருந்து அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சப்போர்ட் போகும் அமைச்சர்களுக்கு. அப்படி இல்லைன்னா அந்த அமைச்சர் சொல்றது கூட சில டைம்ல உண்மையா இருக்கலாம். ஸோ சில ஆசிரியர் வேணா அப்படி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் இந்த சின்ன பசங்க கிட்ட தான் பண்றாங்களே தவிர மெச்சூர்டான ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட யாரும் பண்றது கிடையாது. அந்த சின்ன குழந்தைங்களால எங்கேயும் போய் சொல்ல முடியாதனால அந்த சின்ன குழந்தைங்கிட்ட எல்லாமே பண்றாங்க. ஸ்கூல்லாம் சொல்லவே தேவை கிடையாது. அது இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் ரொம்ப மோசமாயிடுச்சு. ஸோ அதை நீங்க சொல்றீங்களா அந்த மூணு பேர் சேர்ந்து பண்ணிட்டாங்கன்ட்டு. ஸோ அவங்க மூணு பேருமே எப்படி இருந்தாலும் கூட்டு கலவாணியாக தான் இருப்பாங்க. எப்படி இருந்தாலுமே அந்த பொண்ணு மேலே ஏதாச்சும் ஒரு இது பண்ணி தான் பண்ண பார்ப்பாங்க. எப்படி இருந்தாலும் அந்த ஸ்கூலும் அந்த ஆசிரியர்களை காப்பாற்றணும் அப்படின்னு தான் நினைக்கும். ஏன்னா அந்த பொண்ணோட தப்பு அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர அந்த ஆசிரியர்களை காப்பாற்ற தான் பார்ப்பாங்க. இந்த மாதிரி என்ன பண்ணணும்னா ஒன்று அவங்களுக்கு ஆண் உறுப்பாக இருக்கணும், இல்லைன்னா அவங்களை தூக்கில் போடணும். இது ரெண்டு மட்டும் தான் பண்ணாதான் அது அடுத்த ஆசிரியர்கள் திருந்துவாங்க. எல்லாமே இது எல்லாமே ட்ரக்னால தான் ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஈஸியாக கை மாறுது ட்ரக். இப்போ இந்த பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட்லேயே பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் அந்த சைட்லாம் போனீங்கன்னா ட்ரக் ஈஸியாக கை மாறும். அது போலீஸும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க, எல்லாருக்குமே தெரியும், போலீஸ்க்கு கூட தெரியும். இப்போ இந்த ஒரு ஸ்கூல் படிக்கிற பையனுக்கு ஒரு கூலிப்பு எங்கே விற்குது அப்படின்னு தெரியுது. அவ்வளோ பெரிய போலீஸ்க்கு அது எங்கே விற்குதுன்னு தெரியாதா? இவங்க ரைடு போயிட்டு வெறும் அந்த இருக்கிற பொருளை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டா மற்ற அந்த பொருள் எங்கே விற்கிறாங்கன்னு கூட அப்படியே நம்ம இது பண்ணி பெருசாக எடுத்துட்டு போகலாம். ஆனால் இவங்களுக்கு அதெல்லாம் சின்சியராக இல்லை. அவங்க என்னன்னா இப்போ இந்த எலெக்ஷன் வரப்போகுது சம்திங், அதனால இப்போ அந்த ஆட்சியை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக வேணா அந்த ஆசிரியர்களுக்கு தண்டனை கொடுப்பாங்களே தவிர மற்றபடி வேற எதுக்குமே கிடையாது. இதுவே இந்த அவங்களோட நடு ஆட்சியில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. சும்மா இப்போ ஒரு ஜெயிலில் போட்டுறேன் ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லி கூட்டுருவாங்க. ஆனால் இந்த நியூஸை மறந்ததுக்கு அப்புறம் அந்த ஆசிரியர்கள் என்ன ஆனாங்க யாருக்குமே தெரியாது. ஈஸியாக வெளியில வந்துட்டு இருப்பாங்க எப்படி இருந்தாலும் அவங்களோட பவர்ல. ஸோ இதுதான் நடக்கும். இந்த சின்ன பசங்களுக்கே இந்த ட்ரக் எங்க விற்குன்னு தெரியும் போது ஸோ பெரிய இந்த போலீஸ்காரங்க அந்த அதிகாரிங்களா கண்டிப்பா தெரியும்.
கல்வித்துறைங்கிறது எங்கள் புள்ள, எங்கள் பிள்ளைய நாங்கள் தான் வளர்த்து எடுக்குமே தவிர இன்னொருத்தவங்க தத்து கொடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் வன்மையாக கண்டனத்தோடு வருத்தத்தோடு நான் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன்.
இப்போ இந்த நியூஸ் விடுங்க, இதுக்கு முன்னாடி ஒரு நியூஸ்ல ஒரு சின்ன குழந்தை அந்த ஸ்கூலோட தொட்டிக்குள்ள விழுந்து இறந்து போச்சு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்தது, அது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ இந்த மாதிரி ஸ்கூல்ஸ்ல மட்டும் தான் நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ் இதெல்லாம் இதில் நடக்கல இதெல்லாம். ஏன்னா இவங்கெல்லாம் கொஞ்சம் ஏஜ் அட்டன் ஆகி மெச்சூர்டாக இருக்காங்க. ஸோ அதனால அவங்களுக்கு தெரியுது. சின்ன பசங்கிட்ட அவங்க இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன பொண்ணுகிட்ட போய் நம்ம ஏதாச்சும் ஒரு தப்பா அபியூஸ் பண்ணோம்னா அந்த பொண்ணால எங்கேயும் போய் வெளியில சொல்ல முடியாது, அப்பா அம்மா கிட்டயும் சொல்ல முடியாது, வேற யார்கிட்டயும் சொல்ல முடியாது. சொன்னா உன்னை ஏதாச்சும் பண்ணிடுவேன் மிரட்டிடுவேன்னு சொல்லி இவங்க தான் மிரட்டுறாங்களே தவிர அவங்க என்னன்னா அவங்களோட ஆட்சியை காப்பாத்துறதுக்கு அவங்களோட இது பண்ணி தான் அவங்க பார்ப்பாங்க. இப்போ அந்த ஆசிரியர்கள்லாம் காப்பாற்றி விட்டா அந்த ஆசிரியர் தரப்புல இருந்து அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சப்போர்ட் போகும் அமைச்சர்களுக்கு. அப்படி இல்லைன்னா அந்த அமைச்சர் சொல்றது கூட சில டைம்ல உண்மையா இருக்கலாம். ஸோ சில ஆசிரியர் வேணா அப்படி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் இந்த சின்ன பசங்க கிட்ட தான் பண்றாங்களே தவிர மெச்சூர்டான ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட யாரும் பண்றது கிடையாது. அந்த சின்ன குழந்தைங்களால எங்கேயும் போய் சொல்ல முடியாதனால அந்த சின்ன குழந்தைங்கிட்ட எல்லாமே பண்றாங்க. ஸ்கூல்லாம் சொல்லவே தேவை கிடையாது. அது இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் ரொம்ப மோசமாயிடுச்சு. ஸோ அதை நீங்கள் சொல்றீங்களா அந்த மூணு பேர் சேர்ந்து பண்ணிட்டாங்கன்ட்டு. ஸோ அவங்க மூணு பேருமே எப்படி இருந்தாலும் கூட்டு கலவாணியாக தான் இருப்பாங்க. எப்படி இருந்தாலுமே அந்த பொண்ணு மேலே ஏதாச்சும் ஒரு இது பண்ணி தான் பண்ண பார்ப்பாங்க. எப்படி இருந்தாலும் அந்த ஸ்கூலும் அந்த ஆசிரியர்களை காப்பாற்றணும் அப்படின்னு தான் நினைக்கும். ஏன்னா அந்த பொண்ணோட தப்பு அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர அந்த ஆசிரியர்களை காப்பாற்ற தான் பார்ப்பாங்க. இந்த மாதிரி என்ன பண்ணணும்னா, ஒன்று அவங்களுக்கு ஆண் உறுப்பாக இருக்கணும், இல்லைன்னா அவங்களை தூக்கில் போடணும். இது ரெண்டு மட்டும் தான் பண்ணாதான் அது அடுத்த ஆசிரியர்கள் திருந்துவாங்க. எல்லாமே இது எல்லாமே ட்ரக்னால தான் ப்ரோ. ஃபர்ஸ்ட்டு ஈஸியாக கை மாறுது ட்ரக். இப்போ இந்த பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட்லேயே பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் அந்த சைட்லாம் போனீங்கன்னா ட்ரக் ஈஸியாக கை மாறும். அது போலீஸும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க, எல்லாருக்குமே தெரியும், போலீஸ்க்கு கூட தெரியும். இப்போ இந்த ஒரு ஸ்கூல் படிக்கிற பையனுக்கு ஒரு கூலிப்பு எங்கே விற்குது அப்படின்னு தெரியுது. அவ்வளோ பெரிய போலீஸ்க்கு அது எங்கே விற்குதுன்னு தெரியாதா? இவங்க ரைடு போயிட்டு வெறும் அந்த இருக்கிற பொருளை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டா மற்ற அந்த பொருள் எங்கே விற்கிறாங்கன்னு கூட அப்படியே நம்ம இது பண்ணி பெருசாக எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் இவங்களுக்கு அதெல்லாம் சின்சியராக இல்லை. அவங்க என்னன்னா இப்போ இந்த எலெக்ஷன் வரப்போகுது சம்திங், அதனால இப்போ அந்த ஆட்சியை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக வேணா அந்த ஆசிரியர்களுக்கு தண்டனை கொடுப்பாங்களே தவிர மற்றபடி வேற எதுக்குமே கிடையாது. இதுவே இந்த அவங்களோட நடு ஆட்சியில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. சும்மா இப்போ ஒரு ஜெயிலில் போட்டுறேன் ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லி கூட்டுருவாங்க. ஆனால் இந்த நியூஸை மறந்ததுக்கு அப்புறம் அந்த ஆசிரியர்கள் என்ன ஆனாங்க யாருக்குமே தெரியாது. ஈஸியாக வெளியில வந்துட்டு இருப்பாங்க எப்படி இருந்தாலும் அவங்களோட பவரில். ஸோ இதுதான் நடக்கும். இந்த சின்ன பசங்களுக்கே இந்த ட்ரக் எங்கே விற்குன்னு தெரியும் போது ஸோ பெரிய இந்த போலீஸ்காரங்க அந்த அதிகாரிங்களா கண்டிப்பாக தெரியும்.